அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம் என்றால், பிள்ளைகள் இதே மாதிரி கேள்விகளை கொப்பில எழுதி நீங்க செய்து பார்த்தீங்கன்னா பிரயோசனமா இருக்கும். அப்ப காணொலி பார்க்கிற பிள்ளைகள் கொப்பில கேள்வி எழுதி அதுக்குரிய விடைகளை நீங்களும் செய்து பாருங்க. சரியா பிள்ளைகள்? கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. முப்பதுக்கு நூறுக்கும் இடையிலுள்ள எண்களில் மூன்று கமா ஐந்தால் மிகுதியின்றி வகுபடும் எண்கள் எத்தனை உள்ளன? அப்ப பிள்ளைகள் மூன்று கமா ஐந்தால வகுபடக்கூடிய மிக சிறிய இலக்கத்தை நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். அப்ப மூன்று கமா அஞ்சுன்னு சொன்ன பிள்ளைகள் இங்க பாருங்க, இந்த பெரிய இலக்கம் இந்த சின்ன இலக்கத்துக்கு அடங்காட்டி, பெரிய இலக்கம் சின்ன இலக்க சின்ன இலக்கத்துக்கு அடங்காட்டி இது ரெண்டையும் பெருக்குங்க. மூவஞ்சு பதினஞ்சு. ஆகவே மூன்றாலும் ஐந்தாலும் வகுபடக்கூடிய மிகச்சிறிய இலக்கம் பதினஞ்சுன்னு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இப்ப மூன்றும் ஆறும் என்று சொன்னால் இந்த பெரிய இலக்கத்துக்கு இந்த மூன்று அடங்கும். ஆகவே நாங்க இங்க பெருக்கக்கூடாது. இங்க எது பெருசோ அதை பெருசா எடுத்துக்கொள்வோம். சரிதானே? அப்ப இங்க நாங்கள் பெருக்கக்கூடாது. அந்த பெரிய இலக்கத்துக்கு சின்ன இலக்கம் அடங்காது தான் பெருக்க வேணும். அப்ப மூன்று அஞ்சு ஆறு பெருக்கினால் பதினஞ்சு. அப்ப பதினஞ்சுன்ற மடங்கு எல்லாம் மூன்று கமா ஐந்தால வகுப்படும். அப்ப பதினஞ்சுன்ற மடங்கு எழுதுவோம் நாங்கள். பதினஞ்சு, முப்பது, நாற்பத்தஞ்சு, அறுபது, அறுபது பதினஞ்சு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பதினஞ்சு தொண்ணூறு, தொண்ணூறு பதினஞ்சு நூற்றி அஞ்சு. சரியா? பதினஞ்சு முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது எழுபத்தஞ்சு தொண்ணூறு நூற்றி அஞ்சு. இந்த கேட்ட கேள்வி பாருங்க பிள்ளைகள், முப்பதுக்கு நூறுக்கும் இடைப்பட்ட. அப்ப பாருங்க பதினஞ்சு வராது, முப்பதும் வராது. என்றால் முப்பதுக்கு நூறுக்கும் இடையில் உள்ள. அப்ப அடுத்தது பாருங்க நாற்பத்தஞ்சு வரும், அறுபது வரும், எழுபத்தஞ்சு வரும், தொண்ணூறு வரும், நூற்றி அஞ்சு வராது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு. எத்தனை இலக்கங்கள் உள்ளன? நான்கு உள்ளன. பிள்ளைகள் இவ்வாறு இந்த கேள்விக்கு நாங்கள் விடை எடுத்துக் கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.